Isha மண் காப்போம் இயக்கம் சார்பில் ஒருங்கிணைந்த பண்ணையம் ஒவ்வொரு நாளும் வருமானம் எனும் மாபெரும் கருத்தரங்கம் வரும் ஒன்பதாம் தேதி திண்டுக்கல் பி எஸ் என் ஏ கல்லூரியில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய மண் காப்போம் இயக்கத்தின் கள ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார், இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைந்த பண்ணையம் மூலம் நல்ல வருமானம் பெற முடியும் என்பதை விவசாயிகளுக்கு உணர்த்தும் விதமாக சிறப்பு நிகழ்ச்சியும் நடைபெற இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு வந்து ஒரு விவசாயி வந்து ஒரே ஒரு பயிரை மட்டும் நம்பி பண்ணிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து தொடர்ந்து வந்து நஷ்டத்தை தான் சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த காலநிலை மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா பயிர்களில் வந்து பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், அது மட்டும் இல்லாமல் தண்ணி பற்றாக்குறை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து விவசாயிகள் வந்து தொடர்ந்து சந்திச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்குது. இதுதான் வந்து ஒருங்கிணைந்த பண்ணை. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையை வந்து விவசாயிகள் வந்து கையில் எடுக்கிறப்போ நஷ்டங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. தொடர்ந்து ஒரு நிலையான வருமானத்தை வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம்ங்கிறது வந்து கொடுக்கும். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையங்கிறது வந்து ஏதோ புதுசு இல்லை. நம்ம முன்னோடி விவசாயிகள், முன்னாள் விவசாயிகள், முன்னோர்கள் எல்லாமே பண்ணிட்டு இருந்த ஒரு விவசாய முறை தான். அவங்க விவசாயத்தை கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாடு இருக்கும், ரெண்டு ஆடு இருக்கும், கோழிகள் இருக்கும். இந்த மாதிரி ஒருங்கிணைச்சு அவங்க வந்து பண்ணிட்டு இருந்ததுனால நம்ம முன்னோர்கள் எல்லாமே ஒரு நிலையான வருமானத்தை நஷ்டம் இல்லாமல் எடுத்துட்டு இருந்தாங்க. அதை நினைவூட்டுற விதமாக தான் ஈஷா வந்து ஒரு மாபெரும் கருத்தரங்கத்தை ஒருங்கிணைந்த பண்ணையம் ஒவ்வொரு நாளும் வருமானம்ங்கிற பேரில் வந்து நடத்த இருக்கிறோம். பிஎஸ்என்ஏ கல்லூரி திண்டுக்கல் அந்த நிறுவனமும் ஹெச்டிஎஃப்சி வங்கி இவங்களோட இணைந்து வந்து ஈஷா மண்காப்போம் இயக்கம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திண்டுக்கல் பிஎஸ்என்ஏ கல்லூரி வளாகத்தில் வந்து நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம்.